பாண்டவர்கள் ஐவரும் Draupadi யை தனது மனைவியாக ஏற்றுக்கொண்டனர். இந்திரபிரஸ்தத்திற்கு வருகை தந்த நாரதர் பாண்டவர்களுக்கு ஒரு அறிவுரையை கதையாக கூறினார். இரட்டை சகோதரர்களான சுந்தா மற்றும் உபசுந்தா என்ற அரக்கர்கள் உலகத்தில் உள்ளவர்களை கொடுமைப்படுத்தி வந்தனர். தேவர்கள் கூட அவர்களோடு போரிட்டு வெற்றி பெற இயலவில்லை. அவர்களை அழிக்க பிரம்மா திலோத்தமா என்ற ஒரு பேர் அழகியை உருவாக்கினார். இருவரும் அவளது அழகில் மயங்கி இருவரும் அவளை அடைய ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டனர். முடிவில் இருவரும் அழிந்தனர். கதையை கேட்ட பாண்டவர்கள் ஐவரும் எப்பொழுதும் Draupadi க்காக சண்டையிடக்கூடாது என்று முடிவு செய்தனர். அதன்படி Draupadi ஒரு ஆண்டு காலம் ஒவ்வொருவருக்கும் மனைவியாக வாழ வேண்டும். அந்த சமயத்தில் மற்றவர்கள் Draupadi யின் அந்தப்புரத்திற்கு செல்லக்கூடாது என்று முடிவு செய்தனர். ஒரு ஆண்டு காலம் மனைவியாக வாழ்ந்த பின்னர் அடுத்தவரிடம் மனைவியாக வாழும் முன் Draupadi காட்டிற்கு சென்று யாக தீயில் இறங்கி மீண்டும் தனது பவித்திரத்தை அடைவாள். இவ்வாறாக பாண்டவர்களின் பத்தினியாக Draupadi வாழ்ந்து வந்தாள். அந்தணர் ஒருவர் தனது யாகத்தை காக்குமாறு அர்ஜுனிடம் வந்து முறையிட்டார். அர்ஜுனன் அந்த சமயத்தில் தனது அஸ்திரங்களை Draupadi யின் அந்தப்புரத்தில் வைத்திருந்தான். எனவே அதை எடுக்க உள்ளே நுழைய வேண்டியிருந்தது. Draupadi யின் அந்தப்புரத்தில் மற்ற சகோதரர்கள் யாராவது உள்ளே இருக்கும் சமயம் அவர்களது காலணிகள் வெளியில் விடப்பட்டிருக்கும். இதுவே ஒரு சகோதரர் உள்ளே இருப்பதை மற்றவர்கள் அறிய முடியும். அர்ஜுனன் வரும்பொழுது வெளியில் காலணிகள் எதுவும் இல்லை. ஆகவே அர்ஜுனன் கதவுகளை தட்டாமல் திறந்து கொண்டு வந்துவிட்டான். அந்த சமயத்தில் உள்ளே தருமர் Draupadi யுடன் இருந்தார். தருமர் அர்ஜுனனை ஏன் தனது காலணிகள் வெளியில் இருந்த பொழுதும் நீ உள்ளே வந்தாய் என கேட்க, அர்ஜுனனோ, அண்ணா, வெளியில் எந்த காலணிகளையும் நான் காணவில்லை, ஆகவேதான் உள்ளே நுழைந்து விட்டேன் என்றான். அந்த சமயத்தில் வெளியே இருந்த காலணிகளை ஒரு நாய் கவ்விக்கொண்டு சற்று தூரம் சென்று போட்டுவிட்டு அதை கடித்து கொண்டிருந்தது. ஒரு சகோதரர்கள் உள்ளே Draupadi யுடன் இருக்கும் சமயத்தில் மற்ற சகோதரர்கள் வந்துவிட்டால் அவர்கள் சற்று காலம் வனவாசம் செல்ல வேண்டும். இதனால் கோபம் கொண்ட Draupadi நாய்களை நீங்கள் மற்றவர்கள் பார்க்க உங்களது உடலால் இணைய நேரிடும் என்று சபித்தாள். இதனால் அர்ஜுனன் வனவாசம் செல்ல நேரிட்டது. காட்டில் அர்ஜுனன் பல ரிஷிகளைக் கண்டு ஆசி பெற்றான். ஒரு நாள் காட்டில் இருந்த ஒரு ஏரியை அடைந்தான். அங்கே முதலைகள் நிறைய இருந்தன. அர்ஜுனன் ஏரியில் இறங்கி முதலைகளுடன் சண்டையிட்டு அவற்றை கொன்றான். அவைகள் தேவ கன்னிகளாக மாறி முனிவரின் சாபத்தால் நாங்கள் முதலைகளாக மாறிவிட்டோம், உங்களால் மீண்டும் எங்கள் பழைய உருவம் அடைந்தோம் என்றும் கூறி விண்ணுலகம் சென்றனர். அர்ஜுனன் நீண்ட தூரம் நடந்து சென்றான். அங்கே இருந்த ஒரு ஏரியில் குளித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு நாகம் அவனை இழுத்துச் சென்றது. அவனால் அந்த நாகத்திடமிருந்து தப்ப முடியவில்லை. பின்னர் அந்த நாகம் ஒரு அழகிய பெண்ணாக மாறியது. அர்ஜுனனிடம் தன்னை திருமணம் செய்து கொள் என்று கேட்டது.
அவள் உலுப்பி என்றும் நாகங்களின் இளவரசி என்றும் கூறினாள். arjun அவளை மணந்து கொண்டான். அவர்களுக்கு இரவன் என்ற ஒரு மகன் பிறந்தான். அவன் பின்னாளில் குருட்சேத்திர போரில் பாண்டவருடன் சேர்ந்து போரிட்டான். அதன் பின்னர் அங்கிருந்து arjun விடைபெற்று துவாரகை வந்தடைந்தான். அங்கு Krishna ரும் arjun உம் நல்ல நண்பர்களாக இருந்தனர். அந்த சமயத்தில் Krishna ரின் சகோதரியான சுபத்திரையின் மேல் arjun காதல் கொண்டான். ஆனால் Balaram நோ சுபத்திரையை துரியோதனுக்கு மணம் முடிக்க எண்ணியிருந்தான். arjun Krishna ரின் அறிவுரையின்படி ஒரு பிச்சைக்காரன் போல் வேடமிட்டு சுபத்திரை கோயிலுக்கு வரும்பொழுது வந்திருந்தான். இருந்த பொழுதும் சுபத்திரை அவனை அடையாளம் கண்டு கொண்டாள். இருவரும் அங்கிருந்து தேரில் ஏறி புறப்பட்டுச் சென்றனர். வீரர்கள் அவர்களை துரத்தி கொண்டு வந்தனர். சுபத்திரை தேர் ஓட்ட arjun தனது அம்பால் மற்றவர்களை முன்னேற விடாமல் தடுத்து விட்டான். முடிவில் அவர்கள் இந்திரபிரஸ்தம் வந்தடைந்தனர்.